இனிய வணக்கங்களுடன் உங்கள் ஸ்கைடெக். நாம் இன்றைக்கி jar leak problem அதை பார்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம ஏதோ சட்னி அரைச்சோம், ஏதோ ஒன்று அரைக்கிறோம் அப்படின்னும் போது பாட்டம் கப்ளரில் இருந்து வெறும் ஜூஸாக ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதில் அது இந்த பிரச்சனை வரும்போது நம்ம புஷ்ஷை தான் சேஞ்ச் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் ஸ்லாக்னஸ் இருக்கும், அப் அண்ட் டவுன் இருக்கலாம், சைடில் இருக்கக்கூடாது. சைடில் இருந்தது அப்படின்னா புஷ்ஷுடைய ப்ராப்ளம், புஷ்ஷை மாற்றி தான் ஆகணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கம்மியாக இருக்கிறதால பெருசாக தெரியல. சைடில் இருக்குது பாருங்கள், சைடில் எக்காரணத்து கொண்டும் ஸ்லாக்னஸ் இருந்தால் ஜார் லீக்கு கம்பல்சரி ஆகும். இதனால் mixie யும் உங்களுக்கு டேமேஜ் ஆகும். அதனால் இதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறது ரொம்ப நல்லது. இது மாதிரி லீக் இருக்கிற ஜார்லாம் இது மாதிரி டஸ்ட்டும் நிறைய சேர்ந்துடும் பாட்டம் சைடு, அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த நெட்டை லைட்டாக லூஸ் பண்ணிப்போம். நெட்டை லூஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பிளைடை வெளியே எடுத்துடலாம். இப்போ கீழே இருக்கிற ஷாஃப்ட்டை அப்படியே புஷ் பண்ணோம்னா கீழே விழுந்துடும். நம்ம வந்து எப்பயுமே பாட்டம் சைட்லேருந்து தான் கழட்டினா நம்மளுக்கு சேஃபு, ஏன்னா ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. டாப் சைட்லேருந்து கழட்டினோம் அப்படின்னா பிளைடு இருக்கிற ஏரியா கொஞ்சம் நர்லிங் ஆகிருக்கும், அதனால் புஷ் உள்ளே இறங்காது, தட்டி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா இது மாதிரி புஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து கப்ளர் வந்து துரு பிடிச்சிருந்தது பாட்டம் சைடு, அதனால் என்னால் கழட்ட முடியலன்னு சொல்லிட்டு நம்ம டாப் சைட்லேருந்து கழட்டியிருக்கோம். இப்போ நம்ம கழட்டின பிளைடை வந்து இருக்கிற ஷாஃப்ட்டில் வந்து செட் பண்ணி பார்த்தோம்னா அந்த பிளைடு வந்து லாக் ஆக மாட்டேங்குது, அப்படியே ஃப்ரீயாக ரொட்டேட் ஆகுது. இது வந்து ஷாஃப்ட்டில் வந்து ஒரு ஸ்கொயர் கட்டிங் ஒன்று இருக்கும். அந்த கட்டிங் வந்து தேஞ்சதால் இந்த பிரச்சனை. அது என்ன காரணம்னா பிளைடு வந்து நம்ம டைட் பண்ணும்போது எக்காரணத்து கொண்டும் லூஸாக இருக்கக்கூடாது, ஷாஃப்ட்டில் வந்து அப்படியே கிச்சன் பிடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரி தான் ஷாஃப்ட் வந்து அண்டர் கட் ஆகிட்டு ஷாஃப்ட்டு டேமேஜ் ஆகிடும், பிளைடும் சுற்றாது, பெருசாலாம் அரைக்காது. இப்போ இருக்குது பாருங்கள், இந்த புஷ்ஷை நம்ம கழட்டி எடுக்கணும். இந்த புஷ்ஷை கழட்டி எடுக்கும்போது நம்ம வந்து எந்த அளவில் மேலே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நாம் பார்த்து வச்சுட்டோம்னா அடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து அந்த லெவலில் மட்டமாக இருக்குது, அந்த லெவல் பார்த்துக்கிறோம். நம்ம அதே லெவலில் புது புஷ்ஷை அடிச்சிடலாம். புது புஷ்ஷை வந்து நம்ம இப்படியே வச்சு நேராக மேலேருந்து கழ தட்டினோம் அப்படின்னா கீழே இருக்கிற பாட்டம் வந்து கீழே பாட்டம் செட்டு வரும் பாருங்கள், அது வந்து ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரென்த்தாக ஒன்றும் இருக்காது, ஒரு நார்மலாக தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அதனால் பாட்டம் சப்போர்ட்டுக்காக ஒரு ரவுண்டோ ஒரு ஸ்கொயராகவோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிறோம். அது வந்து புஷ்ஷுடைய அவுட்டர் டயாவோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்போ தான் புஷ் வந்து கழண்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அவு புஷ்ஷுடைய அவுட்டர் டயாவோட கொஞ்சம் பெருசாக இருக்கணும். மேலே அடிக்கிற ஷாஃப்ட் வந்து புஷ்ஷுடைய அவுட்டர் டயாவோட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தட்டி எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ தப்பி தட்டி எடுத்துட்டோம். சும்மா ஒரு நாலு தட்டு தட்டினா கழண்டு வந்துடும். சில நேரத்தில் கொஞ்சம் டைட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடலாம், தாராளமாக கழட்டி எடுத்துடலாம். சப்போஸ் புஷ்ஷு நம்ம தட்டும்போது உடஞ்சிட்டாலும் ஒன்றும் இல்லை, இது வந்து மண் மெட்டீரியல் தான், அதனால் ஈஸியாக உடச்சும் எடுத்துடலாம். ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு பொறுமையாக தட்டினாவோட உடஞ்சி வந்துடும். இப்போ நம்ம புஷ் ஆல்ரெடி வாங்கிட்டோம். புஷ் வந்து சேம் சைஸில் கிடச்சிது. சில நேரத்தில் சேம் சைஸில் கிடைக்காது. அப்போ போது ஒரு ரெண்டு மூணு வாஷரோ ஒரு அஞ்சாறு வாஷரோ கையோடு சேர்த்து வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம இதுக்கு மாற்ற போகிறது கப்ளர் மாற்ற போகிறோம், ஷாஃப்ட்டு மாற்ற போகிறோம், புஷ்ஷு மாற்ற போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளைடை வந்து டைட் பண்ணிவிட்டு ஷாஃப்ட்டில் அப்படி தான் ஏற்றணும். இப்போ நம்ம புஷ்ஷை ஏற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு புஷ்ஷை வந்து தட்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு க்ரீஸோ ஆயிலோ அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், அழகாக இறங்கிடும். இப்படி வச்சு ஓரளவு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் வெயிட்டாக தட்டினோம்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். பாட்டம் சப்போர்ட்டு கம்பல்சரி கொடுக்கணும். பாட்டம் சப்போர்ட் இல்லாமல் எக்காரணத்து கொண்டும் இதை தட்டாதீங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னர் சைடில் ஒரு நெட்டு ஒன்று இருக்கும், அதை கழட்டி எடுத்துட்டோம்னா பாட்டம் செட்டு தனியாக வந்துடும். அந்த செட்டை வாங்கி கூட புதுசாக மாற்றிக்கலாம். புஷ்ஷு மாற்றினா செலவு கம்மியாகும், பாட்டம் செட்டு மாற்றினா செலவு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம பிளைடை கழட்டி ஷாஃப்ட்டில் ஏற்றுறோம், பார்த்துக்குங்க. ஷாஃப்ட்டில் ஏற்றிட்டு நெட்டை டைட் வைக்கிறோம். பிளைடு இப்போ பாருங்கள், பிளைடு வந்து இப்போ நான் டைட் வச்சு ஒரு லைட்டாக ஸ்லாக்னஸ் இருக்கலாம். இந்த ஸ்லாக்னஸ் இருந்தது அப்படின்னா ஷாஃப்ட் வந்து அண்டர் கட் ஆகிடும். அதனால் அந்த ஸ்லாக்னஸ் இல்லாமல் நம்ம டைட் வைக்கணும். இதை நம்ம கட்டிங் பிளேடில் வச்சாவே கிளியர் ஆகிடும். இப்போ நான் கட்டிங் பிளேடில் டைட் வச்சுக்கிறேன். கட்டிங் பிளேடில் டைட் வச்சுட்டு நம்ம பிளைடு ஆடுதா இல்லையான்ற ஒரு விஷயத்தை நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணலன்னா நம்ம பண்ண வேலை வேஸ்ட் ஆகிடும். இப்போது நம்ம புஷ்ஷுக்கு மேலே ஷாஃப்ட்டில் வந்து ஒரே ஒரு வாஷர் மட்டும் போட்டுக்கலாம். வாஷர் போட்டுட்டு நம்ம லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். க்ரீஸ் அப்ளை பண்ணியாச்சு, ஒரு வாஷர் ஒன்று போட்டாச்சு. எதுக்காகன்னா இந்த பிளைடும் உள்ளே இருக்கிற புஷ்ஷும் லைவாக உறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக ஒரே ஒரு வாஷர் நாம் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணுறோம். க்ரீஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆயில் போட்டுக்கலாம், ஏதாவது ஒன்று போட்டுக்குங்க. போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா கிளியராக இருக்கும். ஏன்னா பெருசாலாம் பிடிக்காது, எதுவாக இருந்தாலும் ஜஸ்ட் கொஞ்சோண்டு மட்டும்தான். இப்போது ஸ்மூத்தாக சுற்றுது. அடுத்தது பாட்டம் சைடு கப்ளரை போட்டுடலாம். கப்ளரை போடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாஷர் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம வாங்குற ஷாஃப்ட்டுடைய லென்த்தை பொறுத்து. சப்போஸ் லென்த்து கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருச்சு, ஒரு ஒன் எம்எம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து வாஷரை ஒரு ஒரு வாஷரோ ரெண்டு வாஷரோ இன்க்ரீஸ் பண்ணி போட்டுக்கலாம். டைட் வச்சுட்டு இப்போ நான் கையில் தான் டைட் வச்சுருக்கேன். என்னென்னா இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரன்னிங் டைட் ஆகிடும். அதனால் நான் கையில் மட்டும் டைட் வச்சுருக்கேன். இந்த டைட்டு போதும், ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் டைட் ஆகிடும். பிளைடு மட்டும் கட்டிங் பிளேடில் வச்சு டைட் வைக்கிறது டைட் வச்சுருங்க. அவ்வளோதான் ஜாருடைய வேலை. பிளைடு எக்காரணத்து கொண்டும் ஷாஃப்ட்லேருந்து லூஸ் இருக்கக்கூடாது, ஷாஃப்ட்டு புஷ்ஷுலேருந்து ஸ்லாக்னஸ் இருக்கக்கூடாது. இது ரெண்டையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஜாரு கிளியராக ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.